இந்த டோர்னமெண்டோட first quarter final match Mullankurichi versus Attakasam Thirupathur. கண்டிப்பாக இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. இந்திய டீமில் டாப் டூ டீம்ஸ் அப்படின்னே சொல்லலாம், மேலே ஏறி வந்த ரெண்டு டீமுக்கும். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை, ஆறு ஓவர் மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சுந்தர், ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனால் Idris. First over first one சுவிட்சுக்கான try எடுத்துகிட்டு வந்து காலே போட்டாருன்னு சொல்லலாம். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சுந்தர். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. செட்டு இருக்கார் ஃபீல்டர், சட்டுன்னு அடிக்கிறாருன்னு பார்த்தா வெயிட் பண்ணி கையில் வச்சிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் வல்லரசு, அவர் மீட் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டரால் தான் ஸ்டாப் பண்ண முடியும். நல்லா stop Durai, single. Next one support பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக நல்லா டேக்கணுங்க கண்ணா. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. எல்லா மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே last one more ball, chance for விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பு. பேட்ஸ்மேனே நகர்ந்து போயிட்டாருங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விக்கெட் எடுத்து எல்லா மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் முள்ளங்குறிச்சிக்காக முள்ளங்குறிச்சி சுந்தர் ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more ball, Palanian strike. Ball வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க சிங்கிள். இந்த சிங்கிளோட முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஓவருக்கு மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து, சாரி ரெண்டு விக்கெட்டை இழந்து அட்டகாசம் திருப்பத்தூர். செகண்ட் ஓவர் படம் எங்கள் குணால். ஃபர்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ரெண்டு கான ட்ரையா கண்ணா ஃபீல்டர் இருக்காரு. நல்லா ஸ்டாப் ஃபாஸ்ட்டாக அடிச்சாருங்க. சரியான throw, bullet throw. Single. Second one slower variation நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஒரு ஸ்லோயர் அப்படி யாக்கிங் லென்த்லையும் தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குணால். ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு கண்ணா. இதையும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டாரு த்ரோவை. சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணோம். தாண்டி போய் விழுந்திருக்கு. சூப்பரான ஒரு ஆறு, தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு. ஸ்டார்ட் பண்ணிட்டாரு இங்கே இன்பா. லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். ஒரு slower full toss chance for அங்கே விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருந்தாலும் தெளிவாக எடுத்திருக்காருங்க கேட்சை. விக்கெட்டோட இங்கே இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு குணால். ரெண்டு ஓவருக்கு பதினொன்று. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட Sundar. First one defence mind set கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். சிட்டு போயிட்டாரு. போன பால் ஒரு ஒயிட் மாதிரி ரிச் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபர்ஸ்ட் அட்டமில் எடுக்கல, அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூ. நெக்ஸ்ட் ஒன் மாதிரி ரிச் அடிச்சிருக்காரு. அகைன் ஃபாஸ்ட்டாக போகுது.
நல்லா ஸ்டாப்புங்க, நிதானமாக எடுத்து அடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் பவுலருக்கு பக்கத்தில் தான் போணுச்சு, ஆனால் பிடிக்க முடியாது. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அலட்சியமாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. லயனில் வச்சு கேட்ச பிடிச்சிருக்காரு ராஜா. நெக்ஸ்ட் ஒன் நீ பேஸ் பண்ணால் ரபடான் ஸ்ட்ரைக் எடுத்துகிட்டு வந்து காலிலே போட்டான்னு சொல்லலாம். காலில் போடலான்னா ஸ்டெம்பில் போட்டிருக்கோம், அதுதான் வருத்தப்படுறாரு இங்கே சுந்தர். சிங்கிள். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க அட்டகாசம் திருப்பத்தூர். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் துரை. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் துரை. First one slower variation சூப்பராக போட்டிருக்காரு. Off swing variation dot ball. போன பால் ஒரு வைடு. செகண்ட் ஒன் ரீ பால் எடுத்து தெளிவாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா கண்ணா நல்லா டேக்கன். துரையும் அவரோட பங்குக்கு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். ரபடாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் வினோ சூப்பராக போட்டிருக்காரு. நேருக்கு நேர் வேகத்தோட போட்டிருக்காரு Durai. Dot ball. Next one ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ரகு ஆல்மோஸ்ட் பாலுக்கு போனார். பின்னாடி ராஜா வந்திருக்காரு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு. Dot ball. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு ராஜா. சூப்பரான எஃபர்ட்டுங்க, நல்ல த்ரோ, சரியான ஃபீல்டிங் எஃபர்ட்டு. ஜம்ப் பண்ணி கீழே விழுந்து புடி எடுத்து அடித்தார். ஃபிஃப்த் ஓவர் படம் எங்கள் நவீன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் அங்கே அடித்து பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஸ்டெம்பில் அடிக்கலையா, கையிலே வச்சுட்டாருங்க பாலை. Single. Second one chance for what a taken. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் Siva. Second one chance for what a taken. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் சிவா. போன பால் பைஸில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டாருங்க அங்கே. சரியான ஸ்லோயர், தெளிவான இடத்துல போடுறாரு நவீன். நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ப்ரெஷரான சுச்சுவேஷன் நல்லா போடுறாரு முக்கியமான மேட்ச்சில். நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. இந்த டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் ரகுபதி. ஃபர்ஸ்ட் ஒன் அப் டேக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். போன பாலில் ஒரு ஒய்டு போயிருக்கு, அதுதான் இங்கே டிசிஷன் கொடுத்துருக்காரு அம்பேர் இன்பா. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. சாரி செகண்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து நேருக்கு நேர் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா நவீன் வந்துட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நான் ஸ்ட்ரைக்கர் கொஞ்சம் தான், இல்லைன்னா அவர் மேலே பட்டிருக்கோம். நவீன் இருக்கார் பின்னாடி. அகைன் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து இறங்கி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தெளிவாக கேட்ச பிடிச்சிருக்காருங்க அஜய். விக்கெட்டோட அங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க, இருபத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் முள்ளங்குறிச்சி. சொன்னால் எங்கள் சைக்கிளை துரை, நான் சைக்கிளை முள்ளங்குறிச்சி நவன் நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சையத். குறைவான ரன் அப்படிங்கும்போது பவர் பிளேயில் சிக்கனமாக போணுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த ஓவர் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First over first one bowler கையில் போட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு. இன்னொரு ஃபீல்டரை லாங் ஆஃப் லைன் வச்சுருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. அகைன் இதை ரன்னாக மாற்றிட்டாங்க. கன்சியூட்டியாக மூணு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க Mullankurichi. Fourth one super delivery. First dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு சையத். அவரோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. கவர்ஸில் இருக்க ஃபீல்டர் லாங் ஆஃப் ஃபீல்டர் போயிடுறாரான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் விரட்டி போனார். ஆனால் அங்கே லைன் நம்பர் சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு எங்கள் நவீன். ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிட்டாங்க. ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்திருக்காரு. பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலையில் ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் சூர்யா ஃபுல் ஷாட் ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட் ஆனு பார்த்தா உள்ள வந்துட்டாருங்க திருப்பி துரை. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஃபீல்டர் தலைக்கு மேலே கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சு பவுண்ட்ரி. ரொம்ப உடச்சி போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு தான் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்டுச்சு. துரையோட விக்கெட் இங்கே பறி போகுது. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கண்ணன். பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஃபாஸ்ட்டாக ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்பு போட்டு விலைக்கு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு கண்ணன். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஃபீல்டை விரட்டி போயிடுறாரான்னு பார்த்தா போக முடியலங்க. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. தேவையான ஒரு பவுண்ட்ரி. பவர் பிளேயோட கடைசி பாலில் ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க பாலுக்கு பத்து ரன் தான் அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் தெளிவாக கவர்ஸில் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்க இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மூன்று ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. நல்ல ரன்னிங் ரெண்டு பேட்ஸ்மேன்ட்ட இருந்து. பாலோட செகண்ட் ஒன் இன்சைட் கொஞ்சம் தான் செம்பில் பட்டிருக்கோம். ஃபாஸ்ட்டாக ஓட்டார் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. இந்த ஆறோட இந்த டோர்னமெண்ட்ல முதல் அணியாக அங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க முள்ளங்குறிச்சி.